பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும்
1568வது.
காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாக 7வது மாதம் 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையை காணும்படி கிருபை பாராட்டினதுக்காய் தேவனை ஸ்தோத்திரிக்கிறேன். தேவன் உங்களை நிச்சயமாய் ஆசீர்வதித்து பெருக பண்ணுவாராக. இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், சிறு குழந்தைகளுக்காக ஜெபிக்க வேண்டும். அவருடைய பாதுகாப்புக்காக, எந்த பலவீனங்கள் தாக்காமல் இருக்கும்படியாக, கர்த்தருடைய பயத்தில் வளரும்படியாக ஜெபிப்போம். உங்க வீடுகள்ல, தெரிந்தவங்க வீடுகள்ல சிறு குழந்தைகள் இருப்பாங்கன்னா அவங்களுக்காக இந்த நாளில் பிரத்யேகமா ஜெபியுங்கள். தேவன் அவர்களை பாதுகாத்து ஆசீர்வதிப்பாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 25ஆம் அதிகாரம் 19வது வசனம். வெகு காலமான பின்பு அந்த ஊழியக்காரருடைய எஜமான் திரும்பி வந்து அவர்களிடத்தில் கணக்கு கேட்டான். திரும்பி வந்து அவர்களிடத்தில் கணக்கு கேட்டான். கணக்கு கேட்பது எல்லாத்துக்குமே வழக்கம். வீட்டுல ஒரு பணத்தை கொடுத்தா நம்ம என்ன என்ன ஆச்சு சொல்லி கேட்போம். ஆனால் இங்கே தாளந்துகளை குறித்து கணக்கு கொடுக்க வேண்டும். ஆண்டவராகிய தேவன் எல்லாருக்குமே தாளந்துகளை கொடுத்திருக்கிறார். இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கும் அநேக தாளந்துகளை கொடுத்திருக்கிறார். நாம் ஜெபத்தோடு வேத வசனத்தோடு ஆண்டவருக்கு நமக்கு கொடுத்திருக்கிற தாளந்தை பெருக்கிக் கொள்ள வேண்டும். சிலருக்கு பாடுற தாளந்து இருக்கும், சிலருக்கு பாட்டு எழுதுற தாளந்து இருக்கும், சிலர் ரொம்ப சூப்பரா பாடுவாங்க. அது மாத்திரமல்ல, சிலர் பார்க்கும்போது அவங்க நல்லா விசுவாசமா பேசுவாங்க. பல்வேறுபட்ட தாளந்துகளை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். யாருமே சொல்ல முடியாது தாளந்து இல்லைன்னு சொல்லி. சாதாரண லூசுக்கு ஒரு ஆய்வு கண்டுபிடிப்பின்படி 600 டேலண்ட் இருக்கான். நான் காலை மண்ணால உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், காப்பி குடிக்கிறது ஒரு டேலண்ட் தான், சாப்பிட்றது ஒரு டேலண்ட் தான், பார்க்கறது ஒரு தாளந்து தான். இப்படி பல்வேறுபட்ட தாளந்துகளை கொடுத்திருக்கிறார். சிலருக்கு ஜெபிக்கிற தாளந்து இருக்கும், சிலருக்கு துதிக்கிற தாளந்து இருக்கும். எல்லாருமே இதை செய்யணும். ஆனா விசேஷமாய் சிலருக்கு அது மேல் நோக்கி நிற்கும். ஆனா இங்கே தாளந்துகளை ஒரு எஜமான் 3 ஊழியக்காரரிடம் கொடுக்கிறார். ஒருத்தரிடம் 5 கொடுக்கிறார், அவன் 5 சம்பாதிக்கிறான். ஒருத்தரிடம் 2 கொடுக்கிறார், அவர் 2 தாளந்து தான் சம்பாதிக்கிறார். ஒருத்தன்ட்ட ஒரு தாளந்து தான் கொடுக்கிறார், அவன் ஒரு 7 சாக்கு போக்குகளை சொல்லுகிறான். அவன் சோம்பலான ஊழியக்காரன். இன்னைக்கும் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற தாளந்தை நம்ம மறைச்சு வச்சா, நம்ம யாருக்கும் பயன்படுத்தாமல் புதைச்சு வச்சா, நாமும் சோம்பலான ஊழியக்காரன் தான். ஒருவேளை ஊழியக்காரன் என்று சொன்னோடனே ஊழியக்காரங்களை மட்டும் நினைச்சிடக்கூடாது. நாம் எல்லோருமே ஆண்டவர் ஏதோ ஒரு விதத்துல நம்மளை ஒரு காரியத்துல வச்சிருக்கிறார். எனவே நமக்கு கொடுத்திருக்கிற நல்ல தாளந்தை பெருக்கிக் கொள்ள வேண்டும்.
5 5 சம்பாதிச்சான், 2 2 சம்பாதிச்சான், 1 அந்தஸ்தை வச்சுக்கிட்டான். இவனுடைய சுபாவங்கள் நமக்கு இருக்கக்கூடாது. மத்தேயு எழுதின சுவிசேஷம் 24ல இருந்து, அதாவது 14வது வசனத்திலிருந்து 46 வரை வாசித்தீங்கன்னா அங்க சொல்லப்பட்டிருக்கிறது. முதலாவது நன்றி இல்லாதவனா இருக்கிறான். இந்த சோம்பலான ஊழியக்காரன் நமக்கு ஒண்ணு கிடைச்சிருக்குன்னு சொல்லி அதை நன்றியோடு ஆண்டவருக்கு நன்றி செலுத்தாமல் நன்றி இல்லாதவனா இருக்கிறான். ரெண்டாவது தவறாக புரிஞ்சு கொள்கிறான். அவங்களுக்கு மட்டும்தானே ரொம்ப கிடைச்சிருக்கு, நமக்கு ஒண்ணும் கிடைக்கலன்னு சொல்லி. இன்னைக்கு நமக்கு வாழ்க்கையில இப்படிப்பட்ட சுபாவங்கள் இருக்கக்கூடாது. மூன்றாவது நீதி இல்லாதவனா இருக்கிறான். நம்முடைய வாழ்க்கையில சரியானதுக்காக நாம் பிரயாசப்படணும். கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற நீதியை பயன்படுத்தணும். நான்காவதாக மற்றவர்களிடம் குற்றம் கண்டுபிடிக்கிறான். நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கிடணும், நம்மளை விட அநேக திறமை உள்ளவர்கள் இருக்கும்போது அந்த குற்றம் கண்டுபிடிக்கிற குணம் நமக்கு இருக்கக்கூடாது. இது சோம்பலான ஊழியக்காரர்கள் தான் இருக்கும். நமக்கு ஆண்டவர் என்ன தாளந்து கொடுத்திருக்காரோ அதை வைத்து பெருக்கிக் கொள்ள வேண்டும். இவன் தவறாக புரிகிறான், குற்றம் கண்டுபிடிக்கிறான். ஐந்தாவதாக பார்க்கும்போது தான் செய்வதுதான் நியாயம் சொல்லி சொல்றான். நான் செய்யறதான் கரெக்டு அப்படி சொல்லி அந்த ஒரு தாளந்து வாங்கினவன் மிக பெரியவனாய் மிகைப்படுத்தி பேசுகிறான். ஐந்தாவதாக பயப்படுகிறான். ஆறாவதாக அவன் துன்மார்க்கன். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில கூட இந்த சோம்பலான ஊழியக்காரனை போல இருக்கக்கூடாது. ஒருவேளை கர்த்தர் நல்ல ஒரு ஆபீஸ்ல உங்களை வச்சிருக்காரா, ஒரு சின்ன வேலை தானா, அதை சூப்பரா செய்யுங்க. ஒருவேளை நீங்க பியூனா இருக்கீங்களா, அந்த உங்க கொடுக்கப்பட்ட வேலையை செய்யுங்க, உங்களுக்குரிய வேலையை செய்யுங்க, மற்றவங்க வேலையை செய்யாதீங்க. ஒருவேளை அவங்க கொடுத்தாங்கன்னா செய்யலாம், ஆனா உங்களுக்கு ஆண்டவர் என்ன தாளந்து கொடுத்துருக்காரோ அதை செய்யுங்க. அதை கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து அதை பெருக்கிக் கொள்வதற்கு உதவி செய்வார். இன்றைக்கு அர்ப்பணிங்க. ஒருவேளை சின்ன பிள்ளைங்க வாலிபர்கள் பார்த்து கொண்டு இருக்கீங்கன்னா, எங்க மற்றவங்களை போல நாங்கள் இல்லையே சொல்லி கவலைப்படாதீங்க. இருக்கிறத வச்சு நம்ம மேல வர முயற்சி பண்ணுவோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நான் பல வருஷத்துக்கு முன்னால ஒரு ஊழியக்காரருடைய மகனை சந்திச்சேன். அப்ப அவங்க சர்ச்சில் கொஞ்சம் பொருட்கள்லாம் கம்மியா இருந்துச்சு. அப்போ கேட்கும்போது அவர் சொன்னாரு, இருக்கிறத வச்சு நாங்க எப்பவும் சந்தோஷப்பட்டு கொள்வோம், இல்லாது எங்களை கர்த்தர் இல்லாததை கர்த்தர் எங்களுக்கு தருவார் சொல்லி. பாத்தீங்களா, இருக்கிறதுல திருப்திப்படுவோம், இருக்கிறத வச்சு யூஸ் பண்ணுவோம். கர்த்தர் கொடுத்திருக்கிற தாளந்தை நம்ம பெருக்கி கொள்ளும் போது நம்மை பார்த்து சொல்லுவார், கொஞ்சத்தில் உண்மையா இருந்தால் அநேகருக்கு அதிகாரியா வைப்பேன் என்று சொல்லி. அந்த ஒரு தாளந்து வாங்கினவன் புதைத்து வைத்தது போல நம்முடைய திறமைகளை தாளந்துகளை புதைத்து வைக்க கூடாது. காசுக்காரர்கிட்ட கொடுத்தா கூட எக்ஸ்ட்ரா வருமேன்னு சொல்லி ஒரு உதாரணமா சொல்றாரு. இப்ப இன்னைக்கு அர்ப்பணிப்போம், நம்முடைய டேலண்டை கண்டுபிடிப்போம், கர்த்தருக்காக யூஸ் பண்ணுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேளைக்காக ஜெபிக்கிறேன். நாங்களும் எங்களுக்கு கொடுத்திருக்கிற தாளந்தை பெருக்கிக் கொள்ள, அந்த ஒரு தாளந்தை வாங்கினவனைப் போல புதைத்து வைக்காமல், ஆண்டவரே ஸ்தோத்திரம், நாங்கள் செய்வது சரி என்று சொல்லாமல், ஆண்டவர் எங்கள் குறைகளை ஒத்துக்கொள்ள கர்த்தர் கிருபை பாராட்டுங்க. தொடர்ந்து ஆசீர்வதிங்க, நடத்துங்க. பிறந்த நாள் திருமண நாளை நிறுவுகிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. அவங்க வாழ்க்கையில மீகா 7:15 படி அற்புதங்களை காண செய்வீராக. கர்ப்பகால ஸ்திரீகளை ஆசீர்வதிங்க. குழந்தைக்கு வேண்டிய வளர்ச்சி ஏற்றவுள்ள சுகப்பிரசவத்தை கட்டளையிடுங்க.
இயேசுவின் மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.